Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அமைச்சர்கள் எம்பிக்களின் சலுகைகள் பல நிறுத்தம், உணவு கட்டணம் நான்கு மடங்கானது, எரிபொருள் ஒதுக்கீடுகளும் குறைப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பல சலுகைகள் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அறவிடப்பட்டு வந்த உணவு கட்டணம் நான்கு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கமையவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமர்வு வேளைகளில் காலை உணவு, மதிய உணவு மற்றும் தேநீருக்காக நாளொன்றுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் அறவிடப்பட்டு வந்தது. புதிய ஏற்பாட்டுக்கமைய காலை உணவுக்காக அறுநூறு ரூபாவும், பகல் உணவுக்காக ஆயிரத்தி இருநூறு ரூபாவும், மாலை தேநீருக்காக இருநூறு ரூபாவும் அறவிடப்பட உள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் புதிய உணவு கட்டணம் அமலுக்கு வரவுள்ளது. அதேபோல் அமைச்சர்களின் எரிபொருள் ஒதுக்கீடுகள் மற்றும் அலுவலக பணியாளர்களின் எண்ணிக்கை என்பனவும் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி அமைச்சர்களின் உதவியாளர்களின் எண்ணிக்கை பதினைஞ்சு பேரிலிருந்து பன்னெண்டு பேராக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அமைச்சர்களுக்கான எரிபொருள் ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது லிட்டரிலிருந்து தொள்ளாயிரம் லிட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத சட்டத்துக்கு பதிலாக ஆபத்தான சட்டம், சாணக்கியன் எம்பி குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என கூறிய தேசிய மக்கள் சக்தி தற்போது அதற்கு பதிலாக மற்றும் ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கின்றது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் பல்வேறு பிரச்சினைகள் உள்ளன. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற மனுவில் தேசிய மக்கள் சக்தியினரும் அன்று கையொப்பமிட்டனர். தெற்கிலுள்ள மாவட்டங்களுக்கு அந்த கட்சியின் பிரதிநிதிகள் என்னுடன் வந்திருந்தனர். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்கின்றார்கள். ஆனால் அதற்கு பதிலாக புதிய சட்டம் கொண்டு வருவார்களாம். புதிய சட்டம் கொண்டு வருவது பற்றி அன்று கூறப்படவில்லை. அரசியல் கைதிகள் இல்லை என நீதியமைச்சர் குறிப்பிடுகின்றார். இது ஏற்புடைய அறிவிப்பு அல்ல. இப்படியான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லையில் சிறிய குழுவாக இருந்தாலும் நாம் உரிய நடவடிக்கையில் இறங்குவோம். அத்துடன் மதுபான அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர்களையும் வெளியிட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மருந்து தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க நடவடிக்கை, அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. மருந்து தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி அரச மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்துகளை உற்பத்தி செய்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் சுகாதார அமைச்சர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு சுகாதார அமைச்சில் நேற்று இடம்பெற்றது.
இதன்போதே அவர் இந்த விடயத்தை அமெரிக்க தூதுவரிடம் தெரியப்படுத்தியுள்ளார். நாட்டின் இலவச சுகாதார சேவையை வலுப்படுத்துவதன் மூலம் தரமான மற்றும் சிறந்த சுகாதார சேவையை பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அத்துடன் சுகாதார சேவையுடன் ஆயுர்வேத வைத்திய முறையையும் ஒன்றிணைத்து சுற்றுலா கைத்தொழிலை மேம்படுத்தும் நோக்கில் விசேட செயற்திட்டமும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது என்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீதிபதி இளஞ்செழியனுக்கு அநீதி இழைக்கிறது அரசு, தீவக சிவில் சமூகம் குற்றச்சாட்டு. மேன்முறையீட்டு நீதிபதிக்கான பதவி உயர்வுக்காக நீதிபதி இளஞ்செழியன் அரசியலமைப்பு குழுவுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பித்த போதிலும் அது தொடர்பில் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் அவருக்கு அநீதி இழைத்துள்ளது என்று தீவக சிவில் சமூகம் குற்றம் சாட்டியுள்ளது. யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே தீவக சிவில் சமூகத்தின் சார்பில் கலந்து கொண்ட கருணாகரன் நாவலன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் கனகரத்னம் விந்தன் ஆகியோர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இலங்கையின் சிறந்த நீதிபதிகளுள் ஒருவரும் தற்துணிவாக அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது தீர்ப்புகளை வழங்கி வரும் நீதிபதியுமான இளஞ்செழியனுக்கு இந்த அரசு பதவியுயர்வு வழங்காது பழிவாங்கியுள்ளது. அரசின் நடவடிக்கையை ஏற்க முடியாது. நீதிபதி இளஞ்செழியன் தனது இருபத்தி ஏழு ஆண்டுகால நீதித்துறையின் பதவிக்காலத்தில் பல்வேறு தீர்ப்புகளை அச்சமின்றியும் பாரபட்சமின்றியும் வழங்கியதால் இலங்கை மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றிருந்தார். ஆனால் அவருக்கான பதவி உயர்வுகள் அந்தந்த காலகட்டத்தில் வழங்கப்படாத அரசுகளால் திட்டமிட்ட வகையில் பிற்போடப்பட்டு வந்தன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலீஸ் நிலையத்தில் கிளிநொச்சி பெண் சாவு, விசாரணை தேவை என்று நாடாளுமன்றில் வலியுறுத்து. கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண்ணொருவர் மருதானை போலீஸ் நிலையத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் வைத்து சந்தேகம் வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சி திருவையாறு பகுதியைச் சேர்ந்த பொன்னையா சுலாதர்சினி என்ற பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் அதிகாலை உயிரிழந்துள்ளார். இந்த விவகாரம் நாடளாவிய ரீதியில் பூதாகரமாக வியாபித்துள்ளது. அந்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த இறப்பின் பின்னணி தொடர்பில் பலரும் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுக்க வைக்க தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை, இது கொலையாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த விடயத்தில் நீதியான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இனவாத முத்திரை குத்த வேண்டாம், அர்ச்சுனாவுக்கு எச்சரிப்பு. தேசிய மக்கள் சக்தி என்பது இன நல்லிணக்கத்துக்காக செயற்படும் அரசாங்கம். எனவே எம்மீது இனவாத முத்திரை குத்த வேண்டாம் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவிடம் வலியுறுத்தியுள்ளார்.
அர்ச்சுனா எம்பி எழுப்பிய சிறப்புரிமை பிரச்சினை தொடர்பில் பதிலளித்த போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினருக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்கப்படாமை ஜனநாயக விரோத செயலாகும். அவருக்கு நேரம் ஒதுக்க வேண்டியது எதிர்க்கட்சித் தலைவருக்குரிய பொறுப்பாகும். எதிர்க்கட்சிக்கு ஒதுக்கப்படும் நேரத்தில் அர்ச்சுனாவுக்கும் இடமளிக்கப்பட வேண்டும். அவருக்குள்ள கருத்து சுதந்திரத்துக்காக நாம் முன்னிற்போம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லையேல் அவர் சபை நடவடிக்கைக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடும். அதேவேளை இங்கு தமிழ் சிங்களம் என்பது பிரச்சனை கிடையாது. எனவே எம்மீது இனவாத கோணத்தில் விமர்சனங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முன்வைக்கக்கூடாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி முறையில் சீர்திருத்தங்கள், சபையில் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி முறையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு பிரதமர் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். முன்னைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கல்வி சீர்திருத்த திட்டங்களில் நேர்மறையான மாற்றங்களை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள கல்விமுறையை மாணவர் சமூகத்திற்கு மிகவும் பொருத்தமான வகையில் மாற்றுவதன் மூலம் கல்வி சீர்திருத்தங்கள் செயற்படுத்தப்படும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் திட்டமிட்ட கலந்துரையாடலிலிருந்து விலகியது தமிழரசு கட்சி. தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பில் திட்டமிடப்பட்டிருந்த கலந்துரையாடலிலிருந்து விலகுவதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. புதிய அரசியலமைப்பு உருவாக்க விவகாரத்தில் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளின் அடுத்த கட்டமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று இம்மாத தொடக்கத்தில் பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து பொதுவானதொரு தீர்வு திட்டத்தை முன்மொழிவது குறித்து நாளை சனிக்கிழமை இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளின் பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடுவது என தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் குறித்து ஆராய்வதற்கும் அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய பரப்பிலுள்ள ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கும் என கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் நேற்று முன்தினம் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை சந்தித்து உரையாடிய ஸ்ரீதரன் தமது கட்சியின் உள்ளக தீர்மானத்துக்கு அமைய எதிர்வரும் இருபத்தஞ்சாம் தேதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்ட சந்திப்பில் தம்மால் கலந்து கொள்ள முடியாது எனவும் அறிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் போதனா வைத்தியசாலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தரை தாக்கிய போலீசார். யாழ் போதனா வைத்தியசாலையில் கடமையில் இருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தரை சிவில் உடையில் வந்த போலீசார் ஒருவர் தாக்கியுள்ளார். நேற்று வியாழக்கிழமை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், யாழ் போதனா வைத்தியசாலையின் பார்வையாளர் அனுமதிக்கப்படும் பாதையில் கடமையில் இருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தரை அங்கு மது போதையில் சிவில் உடையில் வந்த போலீஸ் உத்தியோகத்தர் காயம் ஏற்படுத்தும் வகையில் தாக்கியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் ஜமுனானந்தாவிடம் முறையிட்டதை அடுத்து அவரினால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுடன் தாக்குதலை மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்ததுடன் இவ்வாறான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தாவிடின் வைத்தியசாலையினை நிர்வகிப்பதில் பல சிக்கல்களை எதிர்நோக்க நேரிடும் எனவும் அவர் யாழ்ப்பாண போலீசாரிடம் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கைக்கு இருநூறு மில்லியன் டாலர்கள் வழங்க உலக வங்கி திட்டம். அடுத்த மூன்று மாதங்களில் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள மூன்று பெரிய திட்டங்களுக்கு இலங்கைக்கு நிதியளிக்க உலக வங்கி திட்டமிட்டுள்ளதாக உலக வங்கியின் தெற்காசியாவுக்கான துணை தவிசாளர் மார்டின் ட்ரைசர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்ட அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் பிற அரசு அதிகாரிகள், தனியார் முதலீட்டாளர்கள் மற்றும் மேம்பாட்டு பங்காளிகளை சந்தித்து இலங்கையின் பொருளாதார மீட்சி மற்றும் நீண்டகால வளர்ச்சிக்கான நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்து கலந்துரையாடல்களை நடத்தினார். இந்நிலையில் அடுத்த மூன்று மாதங்களில் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள மூன்று பெரிய திட்டங்களுக்கு நிதியளிக்க உலக வங்கி திட்டமிட்டு மீண்டும் தனது ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த திட்டங்கள் கிராமப்புற மேம்பாடு மற்றும் கல்விக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் தனியார் முதலீட்டை ஈர்க்கும் வசதியை ஏற்படுத்தும் நோக்கிலும் முன்னெடுக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வட்டுவாகல் பாலத்திற்கான நிதி ஒதுக்கீடு உறுதியானது, ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் அமைப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்குரிய வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் புதன்கிழமை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனை சந்தித்து கலந்துரையாடிய போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள்.